Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் டெட் டிஆர்பி தேர்வு, ஸோ இடைநிலை பட்டதாரிகளுக்கு பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு போஸ்டிங் காலி பணியிடம் குறித்து இன்றைக்கி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு நம்ம கிடைச்ச மிக முக்கியமான தகவல் இதுதான். தொடக்க கல்வித்துறையில் புதியதாக ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு இடைநிலை ஆசிரியர் நியமனம் தொடக்க கல்வி இயக்குனர் உத்தரவு. தொடக்க கல்வித்துறையில் புதியதாக ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் நியமித்து தொடக்க கல்வி இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. ஆன்லைன் மூலமாக கலந்தாய்வு மேற்கொள்ளப்பட்டு பணி நியமன ஆணை வழங்கப்படும். ஆசிரியர் தேர்வு வாரியம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் கலந்தாய்வு மூலம் பணி அமர்த்தப்பட உள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ரிலேட்டடாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்றைக்கி ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காரு. ஜூலை இறுதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு ஆசிரியர் நியமனம் கருணை அடிப்படையில் பணி இன்ப அதிர்ச்சி தன்ற பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஜூலை மாத இறுதிக்குள் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு இடைநிலை ஆசிரியர்கள் பணி நியமனம் செய்ய நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இன்றைக்கி ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில் அவர் தலைமையிலான ஒரு ஆலோசனை கூட்டம் தமிழ்நாடு பாடல் நூல் கல்வியியல் பணிகள் கழக கூட்டரங்கில் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கான ஆய்வுக் கூட்டம் இன்று நடைபெற்றது. பள்ளி கல்வித்துறையில் நடப்பு கல்வியாண்டில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்து இதில் விவாதிக்கப்பட்டது. கருணை அடிப்படையில் பணி குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. பள்ளி கல்வித்துறையில் பணிபுரிந்து பள்ளியிலிருந்து பள்ளியில் இருக்கும்போதே ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களுடைய வாசி வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்க கோரி பெறப்படும் கோப்புகளை உடனுக்குடன் ஆய்வு செய்து பள்ளி கல்வித்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஃபோக்சோ வழக்கு தொடர்பாகவும் ஆசிரியர்கள் மீதாக இருக்கக்கூடிய குற்றங்கள் பற்றியும் ஆலோசனை செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் விட வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு முக்கியமான அறிவிப்பு கிடச்சிருக்கு அப்படின்னா, ஜூலை இறுதிக்குள் ஆசிரியர் பணி நியமனம். தொடக்க கல்வி இயக்கத்தில் வருகின்ற ஜூலை மாதம் இறுதிக்குள் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு இடைநிலை ஆசிரியர் பணி நியமனம் செய்ய வேண்டும் என்று மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இடைநிலை ஆசிரியர்கள் நியமனம் செய்திட நிலுவையில் உள்ள நீதிமன்ற வழக்குகளை துரிதமாக முடித்திட நடவடிக்கை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அனைத்து மாவட்டங்களிலும் பணியாற்றும் நூற்றி ஐம்பத்தி ஏழு மாவட்ட கல்வியாளர்களுக்கு கையடக்க கணினிகளையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஐந்து கல்வியாண்டில் இல்லம் தேடி கல்வி திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்த முதல் மாவட்டம் சேலம், இரண்டாவது மாவட்டம் தேனி, திருநெல்வேலி, மூன்றாவது மாவட்டம் திருச்சிராப்பள்ளி ஆகிய மாவட்டங்களுக்கு கேடயங்களையும் தமிழ்நாட்டின் பள்ளி மாணவர்களுக்கிடையே அந்த புத்தகங்கள் சிந்தனைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. முப்பத்தெட்டு மாவட்ட முதன்மை கல்வியாளர்களுக்கும் கேடயம் நினைவு பரிசாக வழங்கி பாராட்டு தெரிவித்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நமக்கு மெயினாக வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா அமைச்சர், ஜூலை இறுதிக்குள்ள ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு ஆசிரியர் பணி நியமனம் கருணை அடிப்படையில் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ வீடியோ இம்பார்ட்டன்ட் பன்னெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் டெடி அப்டேட் அப்டேட்டில் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.